வணக்கம். அனிதா அப்படிங்கிற ஒரு மாணவி ப்ளஸ் டூவில் நல்ல மார்க் எடுத்திருந்தா கூட நீட் பரீட்சையில் தோற்றதுனால அந்த மருத்துவக் கல்லூரியில் சேர முடியலை அப்படின்னு சொல்லிட்டு தற்கொலை பண்ணியாச்சு. இதை இந்த திமுக அரசு பெரிய அரசியலாக்கி நல்ல ஒரு வேண்டாதத்தனம் என்ன உண்டோ அதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்குது. அதுக்கப்புறமா மொத்தமாக ஒரு இருபத்தேழு பேர் நீட் தேர்வால் இறந்து போனாங்க அப்படிங்கிறது ஒரு ஒரு தகவல் இருக்குது. அதாவது நீட் தேர்வில் எதுக்காக இந்த நீட் தேர்வை மத்திய அரசு கொண்டு வந்தது? கொள்ளையடிக்கிறாங்க, நிறைய பேர் வந்து மருத்துவக் கல்லூரி ஆரம்பித்து டொனேஷனுங்கிற பேரில் ஒரு கோடி ரெண்டு கோடின்னு சொல்லிட்டு வாங்கி தகுதி இல்லாத மக்களை மருத்துவர் ஆக்குறாங்க, அதை தடை பண்ணணும் அப்படிங்கிறது தான் ஒரு தகுதி எக்ஸாமை அவங்க நடத்துகிறாங்க. இது புரிஞ்சும் புரியாதது மாதிரி இந்த திமுக அரசு வந்து நாடகம் நடத்துது. காரணம், திமுக அமைச்சர்கள் நிறைய பேர் மருத்துவக் கல்லூரி வச்சுருக்கிறாங்க. அவங்க வந்து இதனால தான் அவங்க பொழப்பு ஓடுது. இதில் மண் விழுந்து போச்சு. இந்த நீட்டு எக்ஸாம் வந்ததுனால இவங்க தலையில் இடி விழுந்து போச்சு. ஒரு கோடி ரெண்டு கோடின்னு வசூல் பண்ணி கல்லா கட்ட முடியல. இல்லைன்னா வருஷத்துக்கு குறைந்தபட்சம் ஒரு ஐம்பது நூறு கோடி இவங்க என்ன செய்வாங்கன்னா வசூல் பண்ணிடுவாங்க. அதுக்கு வழி இல்லாமல் போனதுனால இந்த அனிதாவை வச்சுக்கிட்டு நாடகம் நடத்துகிறாங்க. அதில் இந்த சத்யராஜ், அதுபோல் நடிகர்கள் சிவகுமார், அப்புறமா சூர்யா, அந்த குடும்பம் எல்லாமே இந்த இவங்க அறக்கட்டளையெல்லாம் நடத்துகிறாங்க. ஆனால் என்ன செய்கிறாங்க, நீட்டை எதுக்குறாங்க. அதனால் இப்போ இந்த சத்யராஜெல்லாம் ஏன் எதுக்குறாருன்னு நமக்கு புரியல. ஜி திமுகவுக்கு ஜால்ரா போடணுன்னா என்னத்தையும் பண்ணி தொலை, அதுக்காக நல்ல ஒரு விஷயத்துக்காக எதுக்காக ஜால்ரா போடணும், எதுக்கு இந்த எதிர்ப்பு தெரிவிக்கணும்? இந்தியாவிலேயே தமிழகத்தை தவிர மற்ற இடங்கள்ல இந்த நீட்டை பற்றி எந்த பிரச்சனையும் இல்லை. எல்லோரும் சந்தோஷமாக எழுதுகிறாங்க, பாஸ் ஆகிறாங்க, மெடிக்கலில் சேர்றாங்க. ஆனால் இவங்க மக்கள் மத்தியில் போன எலெக்ஷனில் என்ன சொன்னாங்க, நீட் தேர்வை நான் வந்த உடனே எங்கள் தலைவர் ஒரே கையெழுத்தில் நீக்கிடுவார் அப்படின்னு சொல்லி மாணவர்கள் மத்தியில் தேவையில்லாத ஒரு விஷ விதையை இந்த உருப்படாத உதயநிதி சொல்லி ஓட்டு வாங்கினார். மக்களுக்கும் புரியல, புரியுதா புரியலையாங்கிறது நமக்கு தெரியல. ஒரு நீட் எக்ஸாம்ங்கிறது தேவைங்கிறத தான் மத்திய சர்க்கார் கொண்டு வந்திருக்குது. அதை கூட தெரிஞ்சுக்காமல் தேவையில்லாமல் அழுது புலம்பி கீழே விழுந்து புரண்டுறது என்னது பிரயோஜனம்? இவங்களை நம்பினோம்னா மக்கள் வந்து படிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு திராவிட கழகம் இருக்குது. இதுக்கு கங்கணம் கட்டணும்னு ஒரு அற்புதமான தலைவர் அண்ணாமலை வந்தார். அவரையும் ஓட்டு விழாதுங்கிற பயத்தில் இந்த மறுபடியும் இந்த திராவிட கும்பல் காலில் போய் மோடி அரசு விழுந்திருக்குங்கிறது மகா வெக்கக்கேடு. மறுபடியும் திமுக வரக்கூடாதுன்னா வராது. இவங்க இப்போ நடத்துகிற இந்த மூணு வருஷம் நாலு வருஷம் ஆட்சி ரொம்ப கேவலமான ஆட்சி தான். மகளிருக்கு ஆயிரம் ரூபா கொடுத்து ஓட்டை வாங்கினாங்க. கள்ள ஓட்டுக்கு ஆயிரம் ஐநூறுன்னு கொடுத்தாங்க. ஒவ்வொரு ஓட்டுக்கும் ஆயிரம் ரூபா கொடுத்து தான் அவங்க ஆட்சியில் அமர்ந்தாங்க. அதுக்கு பிராமண எதிர்ப்புன்னு இங்கே பீத்தினாலும் பீகாரில் போய் அந்த பிரசாந்த் கிஷோர் காலில் விழுந்து அவருக்கு முந்நூற்றம்பது ரூபா கோடி கொடுத்து இப்போ கொள்ளை கொள்ளையாக மாதத்துக்கு முப்பதாயிரம் கோடி அடிக்கிற அளவுக்கு கொள்ளை நடந்துக்கிட்டு இருக்கு. அதனால் இந்த நீட் தேர்வை நம்பி இவங்களை திமுக அரசை நம்பாதீங்க. இவங்களை நம்பி நீங்கள் நாசம் போகாதீங்க. நீட் பரிசை நடக்க தான் போகுது. அவ்வளோ தூரம் நீட்டு மக்கள் மேலே மாணவர்கள் மேலே அக்கறை இருந்தால் இந்த அரசு என்ன செஞ்சுருக்கணும்? இலவசமாக நீட்டுக்கு ஒரு வகுப்பு எடுத்திருக்கலாம். இல்லை ரொம்ப கம்மியான ஒரு ரேட்டில் அவங்களுக்கு பாடம் சொல்லி கொடுத்துருக்கலாம். இவங்க எங்கே தள்ளி தருவாங்க? இவங்க தான் நீட்டை எதுக்குறேன்னு சொல்கிறாங்களே, அப்புறம் எப்படி உருப்படாததுக்கு என்ன வழி உண்டோ போகாத ஊருக்கு வழி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க இந்த திமுக ஆட்சி. என்றைக்கு இது ஒழியுதோ அன்றைக்கி தான் தமிழக மக்களுக்கு நல்லது பிறக்குங்கிறது எனது மட்டும் எனது மட்டும் இல்லை, தமிழக மக்களோட கருத்தும் அதுதான். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.